Vanitha மற்றும் ரவீந்தர் அப்படின்னாலே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ ரீசெண்டாக ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் வந்து நிறைய பேருக்கு ஷாக்காக தான் இருந்துச்சு. கிடச்சிதுடா கண்டென்ட்டு, விட்டுருவோமா நாங்கள் அப்படின்னு சொல்லி வனிதாவுடைய ஆதரவாளர்களுக்கு இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருந்துச்சு. இவங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வனிதா வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. மற்றவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்குறதுக்கு எனக்கு டைம்லாம் கிடையாது, நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பிஸியாகவும் இருக்கிறேன். Karma is a B dash dash dash. அவளுக்கு வந்து எப்போ கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவளை நான் வந்து முழுமையாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு கீழே நிறைய பேர் வந்து நீங்கள் ரவீந்திர பற்றி தானே பேசுகிறீங்க, அதை ஓப்பனாகவே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ரவீந்தரும் மகாலட்சுமியும் இப்போ ரீசெண்டாக வந்த லைவில் கூட ரவீந்தர் வந்து வனிதாவுக்கு மறைமுகமாகவே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். கர்மாவா குர்மாவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது வந்து என்னோட கண்டென்ட்டே கிடையாது, நான் அதை பற்றி பேசவும் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருந்தாரு. என்னடா இது இவங்க மறைமுகமாகவே பேசிகிட்டு இருக்காங்க, எப்போ இது வாக்குவாதமாக ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த ஒரு வேளையில் வனிதா வந்து இப்போ ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்விட்டரில் ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தீங்க, அதுக்கு கீழே நிறையா பேர் வந்து ரவீந்திர பற்றி தானே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ரவீந்திர குறிப்பிட்டுலாம் சொல்லவே கிடையாது, நான் ஜென்ரலாக போட்ட ஒரு மெசேஜ் தான் அது. என் கண்ணு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது, இது கர்மாதான்னு எனக்கு வந்து நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து எப்போவுமே நாம் ஒரு விஷயம் பண்ணும்போது அது இன்னொருத்தரை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டோம். தேவையில்லாமல் இன்னொருத்தங்க லைஃப்பில் நம்ம நுழையவே கூடாது, அதை பற்றி பேசவும் கூடாது. அவங்கவுங்க லைஃப்பில் உள்ள பிரச்சனை வந்து அவங்களுக்கு தான் தெரியும், அதை வந்து எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அதை வந்து அவங்களே டீல் பண்ணிப்பாங்க. பப்ளிசிட்டிக்காக நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்து அவங்க வாழ்க்கையே பணையம் வச்சு பப்ளிசிட்டிக்காக அவங்களுடைய லைஃபையே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஒரு லைஃப்பை ஒருத்தங்க துவங்குறாங்க அப்படின்னா அது என்ன வேணா இருக்கட்டுமே, அதை பற்றி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேறு யாருக்குமே தெரியவே தெரியாது. அன்னைக்கு வந்து என்னென்னமோ பேசுனீங்க, நான் தான் பார்த்துக்க போகிறேன், நான் தான் எல்லாமே பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் அதை பற்றி டீப்பாக உள்ளே போய் நான் பேசுகிறதுக்கெலாம் விரும்பலை. இன்றைக்கி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க லைஃப்பில் வந்து என்ன கஷ்டப்பட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது யாருக்காச்சும் தெரியுமா? எல்லாருமே ஒரு ஸ்டண்டை க்ரியேட் பண்ணி மொத்தமாக அதை வந்து காலி பண்ணிட்டாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மைண்ட் your own business. அதுதான் ரவீந்தரோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட வச்சுக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்கட்டும் அந்த ஜோடி. அந்த பொண்ணை ப்ளேம் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப தப்பு. தேவையில்லாமல் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க, நிறைய பேட்டிலாம் கொடுக்குறாங்க. அதை கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது எந்த விதமான அவசியமே கிடையாது. நெகட்டிவ் கமெண்ட் வருது அப்படின்னா அதை டிசேபிள் பண்ணி விட்டுட்டு அவங்களுடைய லைஃப்பை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும். இதெல்லாம் கண்டுக்காமல் விட்டாலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அட்வைஸும் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.